ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். காஃபி வித் DD, ஜோடி நம்பர் 1 உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளை விஜய் டிவியில் தொகுத்து வழங்கிய தொகுப்பாளினி DD என்கிற திவ்யதர்ஷினி தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. விஜய் டிவியில் இருந்து அவர் வெளியேற்றப்பட்டு விட்டதாக ஒரு சாரார் கிசுகிசுக்கும் அதே நிலையில் DD கர்ப்பமாக இருப்பதாகவும் அதன் காரணமாகவே வேலையை ராஜினாமா செய்துவிட்டதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. 12 ஆண்டுகளுக்கும் மேலாக தொலைக்காட்சியில் நிகழ்ச்சி தொகுப்பாளராக பணிபுரிந்து வரும் டிடிக்கு எண்ணற்ற ரசிகர்கள் உண்டு. விஜய் டிவியில் பல்வேறு நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினாலும் காஃபி வித் DD இவரது பிரத்யேக நிகழ்ச்சியாகும். இவர் நடத்தும் நிகழ்ச்சிகளில் கலகலப்பிற்கு பஞ்சம் இருக்காது என்றே சொல்லலாம். கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் Vijay Tv அவார்ட்ஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய DD வளவளவென்று பேசியதால் நிகழ்ச்சியில் பங்கேற்ற பலரும் பார்வையாளர்களும் எரிச்சல் அடைந்ததாக கூறப்படுகிறது. இதற்காக அவர் தனது முகநூல் பக்கத்தில் பகிரங்கமாக வருத்தம் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் திவ்யதர்ஷினியை விஜய் டிவி நிர்வாகம் நீக்கிவிட்டதாக செய்திகள் வெளியானது. அதே நேரத்தில் நிர்வாகத்தின் முடிவை முன்கூட்டியே தெரிந்து கொண்ட DD அதற்கு முன்னதாகவே ராஜினாமா செய்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த தகவல் பற்றி கேட்பதற்காக டிடியை தொடர்பு கொண்ட போது நான் செய்தியை படிக்கவில்லை என்றும் படித்துவிட்டு மாலையில் கூறுவதாகவும் தெரிவித்தார். மாலையில் தொடர்பு கொண்ட போது நமது தொலைபேசி அழைப்பை ஏற்கவில்லை. DD விளக்கம் சொன்னால் போடுவதற்கு நாம் தயாராகவே உள்ளோம்.